Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஆன்மீக கதைகளில் பாண்டுரங்கா உன் அழகு திருமுகத்தை நான் மறுபடி காண வேண்டும் என்று கண்ணீர் சிந்திய ஒரு பக்தரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பாண்டுரங்கனின் பரம பக்தரான புரந்தரதாசர் ஒருமுறை கிருஷ்ணரை தரிசிப்பதற்காக நீண்ட பயணத்துக்கு பின் பண்டரிபுரம் வந்து சேர்ந்தார். காலையில் கண்ணனை தரிசிக்கலாம் என்று எண்ணம் கொண்டு சத்திரம் ஒன்றில் தங்கினார். நடு இரவில் புரந்தரதாசர் கண் விழித்தார். கால்வலி தாங்காமல் அப்பண்ணா ஒத்தடம் கொடுக்க வெந்நீர் கொண்டு வா என்று தன் சீடனை அழைத்தார். பலமுறை கூவி அழைத்த பிறகே சீடன் அப்பண்ணா ஒரு பாத்திரத்தில் சுடச் சுட வெந்நீர் கொண்டு வந்தான். தாமதமாக வந்த சீடன் மீது கோபம் கொண்டு வெந்நீர் பாத்திரத்தை வாங்கிய புரந்தரதாசர் வெந்நீரை அப்படியே அப்பண்ணாவின் முகத்தில் வீசிவிட்டார். அப்பண்ணா ஒன்றும் சொல்லாமல் படுக்கச் சென்று விட்டார். பின்பு தமது செயலை குறித்து வருந்தினார். நிம்மதியாக தூங்க முடியாமல் புரண்டு புரண்டு படுத்தார். பொழுதும் விடிந்தது. அப்பண்ணாவை படுத்திருக்கும் இடத்திற்கு சென்று நள்ளிரவில் தன் நடந்து கொண்ட விதத்துக்காக வருத்தம் தெரிவித்தார். அப்போது அப்பண்ணா ஆச்சரியமாகி, நான் இரவு முழுவதும் கண் விழிக்கவே இல்லையே என்றார். புரந்தரதாசர் குழம்பி போனார். நீராடிவிட்டு பாண்டுரங்கனை தரிசிக்கப் போனார். அங்கே பரபரப்பும் சலசலப்புமாக இருந்தது. விசாரித்ததில் கொதிக்கும் வெந்நீரை முகத்தில் கொட்டியது போல பாண்டுரங்க விக்கிரகத்தின் முகம் முழுவதும் கொப்பளங்களாக இருப்பது தெரிய வந்தது. ஸ்ரீ கிருஷ்ணரே தனக்கு வெந்நீர் ஒத்தடம் கொடுக்க இரவு வந்திருந்தான் என்று உணர்ந்ததும் புரந்தரதாசர் நெகிழ்ந்து போனார். அப்பண்ணா வடிவில் வெந்நீர் கொண்டு வந்தது நீதான் என்று அறியாத பாவியாகிவிட்டேனே, நான் கோபத்தை விட்டொழிக்க வேண்டும் என்பதற்காக நீ செய்த விளையாட்டாயிது என்று புலம்பினார். பாண்டுரங்கா உன் அழகு திருமுகத்தை நான் மறுபடி காண வேண்டும் என்று கண்ணீர் சிந்தினார். கிருஷ்ணரின் முகம் முன்பு போல அழகானது. அந்த அழகில் மயங்கிய அவர் பாண்டுரங்கனின் மீது ஏகப்பட்ட துதி பாடல்களை எழுதி இசையமைத்து பாடினார். புரந்தரதாசர் கோவிலில் இருக்கும் கருட கம்பம் என்ற ஒரு தூணின் கீழ் அமர்ந்து பாடினார். இந்த தூணின் அடியில் அமர்ந்துதான் பாண்டுரங்கனின் மீது பாடல்கள் இயற்றினார் என்பதால் இதற்கு புரந்தரதாசர் தூண் என்றும் பெயர். இந்த தூணுக்கு வெள்ளியால் காப்பு போடப்பட்டிருக்கிறது.
இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.